எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல அக்டோபர் 9, 2025 அன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகளோட ஒரு சம்மரி தான் நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் Gold தான். Gold இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல ஒரு அவுன்ஸ்க்கு எதிராக $4000 வந்து கிராஸ் பண்ணிடுச்சு. பட் ஆனா அனலிஸ்ட் எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, இந்த ரேலி 2 வருஷமா தொடர்ந்து நடந்துட்டு இருந்தாலும் இந்த ரேலி முடிஞ்சிரும் அப்படிங்கிறதுக்கான சைன் வந்து இன்னும் நமக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே சமயத்துல இந்தியால கோல்டை வந்து டிஜிட்டல் மோட்ல, அதாவது ETF மூலமா வாங்குறது அப்படிங்கிறது ரீசெண்டா நல்லாவே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அந்த ETF மூலமா மட்டுமே அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட் வந்து 90,000 கோடியை வந்து கிராஸ் பண்ணிருக்கு. அதுலயும் குறிப்பா ஹர்பன்ல இருக்கிற இன்வெஸ்டர்ஸ் வந்து GoldETFs இன்வெஸ்ட்மெண்ட் பர்ஸ்பெக்டிவ்ல வாங்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த செப்டம்பர்ல மட்டுமே 8,000 கோடிக்கு வெறும் GoldETF மட்டுமே வந்து மக்கள் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது 2024ல வந்து பார்த்தோம் அப்படின்னா 20,000 கோடிக்கு வந்து ஒரு வருஷம் ஃபுல்லா வாங்கியிருந்தாங்க. ஆனா இந்த வருஷம் இப்ப வரைக்குமே 19,000 கோடி கிட்ட GoldETFs வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நடந்திருக்கு. இதுவே 2023ல பார்த்தோம்னா வெறுமனே 2,600 கோடிக்கு தான் வந்து GoldETFs investment இருந்தது. ஸோ மக்கள் வந்து ETF மூலமா Gold வாங்குறது அப்படிங்கிறது இந்தியால இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அடுத்து ரெண்டு ஃபேமஸான IPOs வந்து அவங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் வந்து முடிஞ்சிருக்கு. டாடா கேபிட்டல் நேத்தே முடிஞ்சிருச்சு, LG electronics வந்து இன்னைக்கு முடிஞ்சிருக்கு. டாடா கேபிட்டல் வந்து QIB சப்போர்ட்னால அவங்க வந்து ஃபுல்லி வந்து சப்ஸ்கிரைப் ஆயிட்டாங்க. லாஸ்ட் டே QIBs மட்டுமே 3.42 டைம்ஸ் வந்து டாடா கேபிட்டல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. ஆனா ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் பார்த்தா 1.1 டைம்ஸ் தான் வந்து சப்ஸ்கிரைப் ஆயிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்ல அப்ளை பண்ணிருக்காங்களோ அவங்கள மோஸ்ட்லி 90% கிட்ட வந்து அவங்களுக்கு எல்லாத்துக்குமே அலாட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. இதே சமயத்துல LG இன்னைக்கு டே எண்ட்ல பார்த்தோம் அப்படின்னா 54 டைம்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் ஆயிருக்கு. QIBs மட்டுமே 100 டைம்ஸ்க்கு மேல வந்து இதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா கிரே மார்க்கெட் பிரீமியம் 28% வந்து லிஸ்டிங் கெயின் வந்து காட்டுது. ஸோ பிரீமியம்ல தான் வந்து இந்த ஷேர் வந்து லிஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஸோ அதனாலதான் லாஸ்ட் டேல வந்து அந்த லிஸ்டிங் கெயினுக்காகவும் நிறைய பேர் வந்து இதை அப்ளை பண்ணிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து இந்த செப்டம்பர்ல எலக்ட்ரிக் வெஹிக்கிள் டேட்டா வந்து வந்திருக்கு. Both 2 wheeler and 4 wheeler இது ரெண்டுலயுமே எலக்ட்ரிக் பேசஞ்சர் வெஹிக்கிள் சேல்ஸ் அப்படிங்கிறது 2 மடங்குக்கு மேல வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுலயும் குறிப்பா 2 வீலர்ல பார்த்தோம் அப்படின்னா ஓலா எலக்ட்ரிக்கோட நம்பர்ஸ் மட்டும்தான் இயர் ஆன் இயர் குறைஞ்சிருக்கு. மற்ற எல்லா கம்பெனிஸுமே ஓரளவு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுலயும் குறிப்பா ஹீரோ மோட்டார் கார்ப் வந்து 200% கிட்ட லாஸ்ட் இயரை விட இந்த வருஷம் செப்டம்பர்ல எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வந்து சேல் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்து ஏத்தர் எனர்ஜி வந்து 40% அவங்க சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி 4 வீலர்ஸ்ல பார்த்தோம் அப்படின்னா மஹேந்திரா அண்ட் மஹேந்திராவோட எலக்ட்ரிக் வெஹிக்கிள் பெனட்ரேஷன் அப்படிங்கிறது மார்க்கெட்ல இந்த செப்டம்பர்ல அதிகமாயிருக்கு. கிட்டத்தட்ட 6 மடங்கு வந்து போன வருஷம் வித்ததை விட இந்த வருஷம் வித்திருக்காங்க. பட் டாடா மோட்டார்ஸ் தான் வந்து லீடரா இருக்காங்க. இந்த செப்டம்பர்ல 6200 வண்டி வந்து வித்திருக்காங்க. இது லாஸ்ட் இயரோட கம்பேர் பண்ணும்போது 62% வந்து year on year increase. So across companies வந்து 4 வீலர்ல எலக்ட்ரிக் பேசஞ்சர் வெஹிக்கிள் சேல்ஸ் அப்படிங்கிறது இந்த செப்டம்பர்ல ஜிஎஸ்டி கட் நடந்ததுக்கு அப்புறம் நல்லாவே வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அடுத்து கடந்த ஒரு 3-4 மாசமாவே சைனால இருந்து Rareearthmagnets வந்து இந்தியாவுக்கு வந்து இம்போர்ட் ஆகிறது இல்லை. ஸோ அதனால கம்பெனிஸ் இவி பண்ற கம்பெனிஸ் எல்லாருமே வந்து எங்களுக்கு வந்து பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கவர்மெண்ட் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப கவர்மெண்ட் வந்து ஒரு 7 வருஷ ஸ்கீம் வந்து கொண்டு வர போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதோட ஒட்டுமொத்த வேல்யூ வந்து 7350 கோடியா இருக்கும். அதுல 6500 கோடி வந்து கம்பெனி வந்து கேபெக்ஸ்ல வந்து பண்றதுக்காக கவர்மெண்ட் வந்து இன்சென்டிவ் கொடுக்கறதுக்கும், மீதி 800 கோடி வந்து ஆபரேஷனல் எக்ஸ்பென்ஸ்க்காக இன்சென்டிவ்ஸ் கொடுக்கறதுக்கு வந்து அலோகேட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன்படி வருஷத்துக்கு 6000 டன் வந்து இந்த Rareearthmagnets வந்து ப்ரொடக்ட் இந்தியால ப்ரொடியூஸ் பண்றதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல ஒரு கம்பெனி வந்து என்ரோல் பண்ணணும், இந்த ஸ்கீமை வந்து அவங்க அவைல் பண்ணிக்கணும் அப்படின்னா அவங்க சைட்ல இருந்து அட்லீஸ்ட் 200 கோடியாவது இந்த Rareearthmagnets production வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கவர்மெண்ட் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இதோட ஃபுல் டீடைல்ஸ் வந்து இந்த கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணும்போது நமக்கு வந்து தெரியும். அடுத்து நம்ம போன ஸ்லைட்ல பார்த்த மாதிரி ஜிஎஸ்டி பெனிஃபிட்ஸ்க்கு அப்புறம் டூ வீலர் சேல்ஸ் அப்படிங்கிறது ஆன்லைன்லயுமே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அமேசான் போன வருஷம் டூ வீலர் சேல்ஸை விட இந்த வருஷம் செப்டம்பர்ல 60% வந்து அதிகமா வந்து டூ வீலர் வந்து சேல்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ மக்கள் ஆன்லைன் மூலமாவும் டூ வீலர் வந்து வாங்குறது அப்படிங்கிறது இந்த வருஷம் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அடுத்து இந்தியா வந்து சைனா மேல ஆன்டி டம்பிங் டியூட்டிஸ் வந்து நிறைய போட்டிருந்தாங்க, நிறைய ப்ராடக்ட்ஸ் மேல வந்து போட்டிருந்தாங்க. ஏன்னா சைனால இருந்து உருவாகிற ப்ராடக்ட்ஸ் வந்து இந்தியா வந்து டம்ப் ஆகுறதுனால இந்தியன் லோக்கல் மேனுஃபேக்சர் வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறதுக்காக போடப்பட்டது. இது 2008ல இருந்தே வந்து இது இருக்கு. முக்கியமா ஆட்டோமொபைல் வெஹிக்கிள் பார்ட்ஸ்ல வந்து இந்த டம்பிங் லெவிஸ் அப்படிங்கிறது இருந்திருக்கு. பட் ஆனா அதோட ரீசன்ட் எக்ஸ்பைரி வந்து ஜூலை 2023க்கு வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் வந்து அந்த சைனா மேல போட்ட ஆன்டி டம்பிங் லெவிஸ் அப்படிங்கிறத திரும்ப எக்ஸ்டெண்ட் பண்ணல. சோ இது எப்படி காட்டுது அப்படின்னா யூஎஸ் கூட நம்ம ரிலேஷன்ஷிப் வந்து கொஞ்சம் மோசமா இருக்கிறதுனால சைனா கூட நம்ம ரிலேஷன்ஷிப் வந்து ரீசெண்டா வந்து கொஞ்சம் நல்ல டாக்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து இந்த ஆன்டி டம்பிங் டியூட்டிஸ் வந்து சைனா கூட கவர்மெண்ட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி இந்த ஆர்டிகல்ல சொல்லியிருக்காங்க. அடுத்து பேங்க்ஸ் பத்தின ஒரு அப்டேட். இந்த குவார்டர் 2ல அவங்க ப்ராஃபிட்ஸ் வந்து கம்மியா வரும் அப்படிங்கிற மாதிரி நேற்று நியூஸ்ல வந்து போட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம பேங்க்ஸ் வந்து கடன் கொடுக்கறதுக்கே கொஞ்சம் திணறாங்க. ஏன்னா பேங்க்ஸ்ல வந்து மக்கள் டெபாசிட் பண்றதுக்கு அவங்க பணத்தை வந்து பார்க் பண்றதுக்கு ரொம்ப வந்து ஒரி பண்றாங்க. அவங்க வந்து பண்றது இல்ல. எல்லா பேங்க்ஸுமே வந்து டொமஸ்டிக் சேவிங்ஸை தங்க பக்கம் இழுக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி ஆர்டிக்கல சொல்லியிருக்காங்க. ஆர்பிஐ கவர்னர் வந்து பேங்க்ஸ் அண்ட் ஃபின்டெக்ஸ் இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையுமே நிறைய மக்களை உள்ள கொண்டு வர்ற மாதிரி அந்த சிஸ்டமே கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம டிஜிட்டல் ஃப்ராட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாயிருக்கு, அதுக்கான ஆக்ஷனை வந்து நம்ம எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
அடுத்து நேத்து மார்க்கெட்ல Rupee வந்து திரும்ப இன்னொரு ஆல் டைம் லோல வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. 88.80 இருக்கு டாலருக்கு எகென்ஸ்டா இந்திய ரூபாயின் மதிப்பு அப்படிங்கிறது. இந்த பினான்சியல் இயர்ல மட்டுமே இப்ப வரைக்கும் 3.74% வந்து ரூபா வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா இம்போர்ட்டர் சைட்ல இருந்து டாலருக்கான டிமாண்ட் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாயிட்டே இருக்கு. ஸோ அதனால அந்த ப்ரெஷர்னால ரூபா வந்து திரும்ப கீழே விழுந்துட்டே இருக்கு. அடுத்து அதானியோட நவி மும்பை இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டை வந்து இந்த தடவை வந்து திறக்க போறாங்க. இப்போ அதுல ரெண்டாவது டெர்மினலை வந்து நாங்க பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு எஸ்பிஐ, டெமாசெக் இவங்க எல்லாருமே எங்களுக்கு ஃபண்ட் பண்ணும், இதன் மூலமா நாங்க ஒரு 30,000 கோடி வந்து ரைஸ் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அதானி வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அடுத்து H1B visa, Trump வந்து இந்த ஒரு 2-3 வீக்ஸ் முன்னாடி $1 லட்சம் வந்து ஃபீ பே பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. என்விடியா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க டேலண்ட்டை வந்து இங்க கொண்டு வரதுக்காக அதை பே பண்றதுக்கு ரெடியா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஒரு பெரிய கம்பெனி இந்த மாதிரி அனௌன்ஸ் பண்றது இவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்தியன் அமெரிக்கா இந்த ரெண்டுக்குமான ட்ரேட் டீல் வந்து இன்னும் அமையாம இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் அப்படிங்கிறது ரஷ்யால இருந்து நம்ம ஆயில் வாங்குறது தான். பட் ஆனா இந்தியன் ரெஃபைனரிஸ் இப்போ இந்த அக்டோபர்ல இன்னும் அதிகமா Russianoil வாங்குறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ரஷ்யன்ஸ் வந்து இந்தியாவுக்கு ஒரு பேரலுக்கு $1 வந்து டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் ஆனா இப்போ அதோட டிஸ்கவுண்ட்டை $2 இருந்து $2.5 வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு நாளைக்கு மட்டுமே 1.7 மில்லியன் பேரல்ஸ் வந்து நம்ம ரஷ்யாட்ட இருந்து வாங்குறோம். ஸோ அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி ஒரு டிஸ்கவுண்ட் தரதுனால அந்த வேல்யூம் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து கடந்த செப்டம்பர்ல வீட்ல இருந்து பண்ணப்படுற நான்வெஜ் தாலி, அதாவது ஒரு நான்வெஜ் மீல்ஸ் பண்றதுக்கு ஆகிற செலவு அப்படிங்கிறது கடந்த செப்டம்பர்ல 7 மாசம் ஹையா இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் பாய்லர் கோழியோட விலை வந்து ஏறி இருக்கு. ஸோ அந்த சைடு வந்து ரீட்டைல் இன்ஃபிளேஷன் இந்தியாவில வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த ரிப்போர்ட்ல சொல்லியிருக்காங்க. அடுத்து Nykaa பத்தி ஒரு ஆர்டிகல் வந்திருக்கு. அந்த ஆர்டிகல்ல Nykaa ஸ்டாக் வந்து ஐபிஓல 400 ரூபாய் கிட்ட இருந்தது, அங்கிருந்து கீழே விழுந்து ஒரு 150 ரூபாய் கிட்ட போய் திரும்ப இப்ப ஏறி ஒரு 250 ரூபாய் கிட்ட ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இதுக்கு இந்த ரீசன் அப்வேர்டு காரணம் வந்து Nykaa வந்து கொஞ்சம் க்ரோத் வந்து காட்டிட்டு இருக்காங்க. பட் ஆனா வேல்யூவேஷன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கு அப்படிங்கிறத இந்த ஆர்டிகலே சொல்லியிருக்காங்க. நம்ம பிஇ எவ்வளவு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 887 கிட்ட வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு அன்ரியலிஸ்டிக் பிஇ. ஸோ அதனால இந்த ஸ்டாக் வந்து நான் வந்து கன்சிடர் பண்றதே கிடையாது. அடுத்து டைட்டன்ல இருந்து இன்னொரு அப்டேட் வந்திருக்கு. டைட்டன் வந்து போன வருஷம் அந்த Caratlane அப்படிங்கறத வந்து அக்யூர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து டைமண்ட் பண்ற ஒரு கம்பெனி. ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, புதுசா ஸ்டோர்ஸ் வந்து நாங்க வந்து அதிகமா திறக்க போறோம். அது மட்டும் இல்லாம லோ கேரட் டைமண்ட்ல வந்து நாங்க ஜுவல்லரி பண்ணி அதன் மூலமா எங்க சேல்ஸ் வந்து பெருக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கொடுத்திருக்காங்க. அடுத்து இதெல்லாம் தான் இந்த பிசினஸ் பேப்பர்ல வந்த முக்கியமான நியூஸஸ். இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ற இன்னைக்கு TCS ஓட Q2 results வந்து வந்திருக்கு. அதோட அவுட்லுக் என்ன அப்படிங்கறத மட்டும் நம்ம சின்னதா பார்த்தலாம். அவங்களோட ப்ராஃபிட் அப்படிங்கிறது போன வருஷத்தை விட 1.3% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆக்சுவலி எஸ்டிமேட்ஸ் வந்து மிஸ் பண்ணிருக்காங்க. ஒரு 12,500 கோடி வரைக்கும் ப்ராஃபிட் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க எல்லாருமே. பட் ஆனால் அவங்க ப்ராஃபிட் வந்து 12,075 கோடியா இருக்கு. அதே சமயத்துல ரெவன்யூ வந்து 2.4% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. போர்டு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, செகண்ட் இன்டர்ம் டிவிடெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க 11 ரூபாய். ரெக்கார்ட் டேட்டா வந்து அக்டோபர் 15, 2025 வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம TCS வந்து ஒரு புது பிசினஸ் என்டிட்டி வந்து உருவாக்க போறோம். அது எதுக்கு அப்படின்னா 1 கிகாவாட் வந்து AI data centre வந்து நாங்க வந்து ப்ரொடியூஸ் பண்ண போறோம் இந்தியால. ஸோ அதுக்கு வந்து நாங்க ஒர்க் பண்ண போறோம், அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நாங்க பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவ் அப்டேட்டா வந்து TCS இருக்கலாம். ஸோ இந்த ரிசல்ட்ஸ் மார்க்கெட் எப்படி பாக்குது அப்படிங்கிறது நாளைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது தான் நமக்கு தெரியும். ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.